எப்பவும் போல் அந்த என்ன சொல்கிறது, அந்த எக்ஸைட்டிங் கால்னு ஒன்று சொல்லுவோம்ல, எக்ஸைட்டிங் கால்னால் எக்ஸைட்டிங் ஃபோன் கால், இந்த கால்ஸ் கிடையாது, ஃபோன் கால். திடீர்னு ஃபோன் பண்ணி எக்ஸைட் ஆவான். எங்களுக்கு வந்து பழக்கமாயிருச்சு. இவ்வளோ எத்தனை தடவைடா நீ எக்ஸைட் ஆவ, எத்தனை தடவைடா நாங்களும் எக்ஸைட் ஆன மாதிரியே உனக்கு நடித்து கொடுக்கறது முடியலடா என்னால் அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலலாம் நீங்கள் சொல்கிற எல்லாமே எக்ஸைட்டிங்காக தான்டா இருக்குது, எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியலடா, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிடுவான். ஒரு டைம்லாம் ஏன்டா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ அசால்ட்டாக கேட்டுக்கிட்டு இருக்கேல்ல அப்படிமா. இல்லைடா எனக்கு புரியுது, எல்லாமே புரியுது, ஆனால் நான் அவ்வளோ எக்ஸைட் ஆவேன் நான். ஆரம்பத்துலலாம் சொல்லிக்கிட்டே இருக்குமா, இது இப்படிடா அது அப்படிடா, ஓ அப்படியாடா, இங்கேருந்து ஃபண்டை கொண்டு போய் அதில் போடுவாங்கடா அப்படிமா. அப்படியாடா நமக்கு தெரியாது, சரிடா. ஏன்னா அது புரியறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடும் நமக்கு. ஆனவுடனே நான் என்ன சொன்னேன், ஓ ஓகேடா ஓகே. இன்னொரு டைம் வந்து வேறு ஏதாவது யோசனையில் இருப்போம், கண்டுக்க மாட்டோம். அப்போ திடீர்னு மிக்ஸ் ஆகிட்டு சரி இரு இரு பார்த்துக்கிறேன், நீங்கள் எவ்வளோ இதாக இருக்கீங்கல்ல, ஏன் அப்போ நினச்சிட்டு போனால் என்னமோ தெரியல எனக்கு. என் பின்னாடி ஒருத்தவங்க ஒரு கூட்டத்தை நான் சேர்க்குற மாதிரி அவங்க எக்ஸைட் ஆவாங்கல்ல, அப்போ நீங்கள் பார்த்து அவங்கள பார்த்து நீங்கள் கற்றுக்க தொடங்கடா அப்படின்னு அப்போவே நினச்சிருப்பான் போல். நீங்கள் எக்ஸைட் ஆகிறத பார்த்தா எனக்கு வந்து ஓகே நம்ம தான் ஏதோ தப்பாக இருந்திருக்கோம் போல், இவங்கெல்லாம் கரெக்டாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு புரியறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த எக்ஸைட்மெண்ட்டு. இன்னொன்று வந்து ரூமில் இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் நாங்கள் சில தப்புலாம் நிறையா பண்ணுவோம். மார்க்கெட்டில் கால் எடுத்து வச்சுருவோம், கால் எடுத்து வச்சுட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துருப்போம், மைனஸ்லேயே தான் இருக்கும். உடனே எந்திரிச்சு ஒரு வாக் போவோம், எந்திரிச்சு வாக் போயிட்டு அந்த ஸ்கூலில் இந்த டிவி கிரிக்கெட் பார்க்குற பழக்கம்லாம் உங்களுக்கு இருக்குல்ல, கிரிக்கெட் பார்ப்பீங்களா யாராவது? யாரும் பார்க்க மாட்டீங்களா? பார்ப்பீங்களா? கிரிக்கெட் பார்க்கும்போது சின்ன பிள்ளைலாம் கிரிக்கெட் பார்க்கும்போது ஒருத்தர் உட்காந்துருப்பான், இல்லைன்னா அவன் போய் சரி உட்கார முடியலடா படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுப்பான். படுத்த உடனே ஒரு விக்கெட் விழுவோம், அவனை 4 பேர் போட்டு அடிப்போம், டேய் எந்தரா நீ படுத்தோடனே விக்கெட் விழுகுது பாடுறா அப்படின்னு சொல்லி அடிப்போம். அந்த மாதிரி அந்த அந்த சகுனம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நாங்கள் நினச்சிக்கிட்டு சரி நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே உட்காந்து பார்த்துட்டே இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம ஒரு வாக்கு மாதிரி போயிட்டு வரோம். கோயம்புத்தூரில் தான் இருந்தோம், கோயம்புத்தூர் நல்ல ஏரியாவில் சூப்பராக இருக்கும். நம்ம வெளியில் வந்தாலே நமக்கு அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயம்புத்தூர். வெளியில் அதாவது ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா போய் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் என்னை நிற்க சொன்னால் கூட நான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் போய் பேசாமல் நின்றுக்கிட்டு இருப்பேன். ஒன்றுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். வெளியில் போயிட்டு அந்த ஏரியாவே அந்த ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். எங்கள் ஊர் கிராமம்லாம் அந்த பாதை, இங்கே ஒரு வீடு இருக்கும், அப்படி ஒரு வீடு இருக்கும், அங்கிட்டு ஒரு வீடு இருக்கும். இந்த கோயம்புத்தூரோட ஸ்ட்ரக்சரு ரொம்ப பிடிக்கும். அப்போ வெளியில் வந்துட்டு சரி வெளியில் வந்துட்டோம் இப்போதைக்கு. அப்போ கனவு பயங்கரமாக ஓடிட்டுருக்கோம். கீழே வந்துகிட்டே இருக்க மார்க்கெட்டு, ஒரு ஸ்பைக்கு போடுறாங்க, ஸ்பைக்குங்கிற வார்த்தைலாம் தெரியாது, ஒரு மேலே ஒரு கேண்டில் போடுறாங்கன்னா டக்கு டக்குன்னு போடுறாங்க. நேரம் ஏன்னா இது வச்சுட்டு போயிருப்போம், டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு போயிருப்போம். நேரம் டார்கெட் அடிச்சிருக்கோம். பேசுவோம், பேசிக்கிட்டு இருக்கப்போ நம்ம என்ன நினைப்போம்னா அது ஒன்று நடக்காது நடக்காதுன்னு சொன்னால் அது நடக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கோம்ல. டார்கெட்லாம் அடிக்காதடா அப்படின்னு வெளியில் சொல்லுவோம், உள்ளுக்குள்ளே அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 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 இரட்டை மனநிலையை ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறேன். இதெல்லாம் நிறையா நடக்கும். நான் உங்களுக்கு நடந்திருக்கான்னு தெரியல, நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாது. நாங்களாம் அதெல்லாம் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். தப்பான என்ட்ரி எடுத்துட்டோம்னா வெளியில் வரணும், வெளியில் வந்துடணும் அப்படிங்கிற அந்த அடிப்படை கூட நாங்கள் தெரியாமல் தான் அப்போ உட்காந்துருந்தோம். நிறைய பேர் உள்ளே வர யாருக்குமே என்னென்னா, எல்லாம் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில் அந்த 2:45 33 டைமில் வந்து எக்ஸ்பைரி டேலலாம் ஒரு ஸ்ட்ரோக் மேலேயோ கீழேயோ நடக்கும்ல, பார்த்துருக்கீங்கள? 2 ரூபாவில் இருந்துகிட்டே அந்த கால் 100 ரூபா போயிருக்கும். 2 ரூபாலேருந்து 0 to hero கால் அது பேர் ஏதோ ஒன்று. அது மாதிரிலாம் ஒன்றும் யாராலையும் ஹீரோவெல்லாம் ஆக முடியாது. அது மட்டும் முடியும், முடியாதுன்னு சொல்லலை. ஆனால் அது வந்து காந்தியை பற்றி ஒன்று சொல்லுவாங்க. நிறையா பேருக்கு வந்து காந்தி இன்ஸ்பிரேஷனாக இருப்பார். கீழே வந்து அவரை வந்து பெருசாக யாரும் பாராட்டுவாங்க. ஆனால் மேலே இருக்கிற பெரிய ஆளானவங்க எல்லாருமே வந்து எல்லாருக்கும் வந்து காந்தி இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். ஏன் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னா, அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும், சொல்கிறதெல்லாம் நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும்னு தோணும். ஏன்னா காந்தியோட சீடர் தான் ஜேசி குமரப்பா. ஜேசி குமரப்பா மாதிரியான, இல்லைன்னா லாரி பேக்கர், ஒரு கட்டிட கலைஞர் ஒருத்தர், லாரி பேக்கர் இருக்கார் ஒருத்தர். அவங்கள மாதிரி ஆட்களால் தான் காந்தியை ஃபாலோவே பண்ண முடியும். காந்தியை ஃபாலோ பண்ண முடியும்னா காந்தி லெவலுக்கு போக முடியாது, ஆனால் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு நினச்சி பக்கத்தில் போய் இருந்திருக்காங்க. அவர் பண்ணுற எல்லாமே நமக்கு ஓகே அப்படின்னு தோணும். ஆனால் அவர் மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. அது ஒரு பெரிய முரண்பாடாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியும் தான், அது அந்த இடத்துக்கு அந்த hero to zero to hero காலை நம்ம பிடிக்க முடியும் தான். ஆனால் அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப பெருசு. அது நம்ம எப்போ என்ட்ரி போகிறோம், எப்போ எக்ஸிட் ஆகிறோம். ஏன்னா நம்ம 5 மினிட்ஸ் கேண்டில் எடுத்துகிட்டு பெரிய க்ரீன் கேண்டில் இருக்கும், கீழே லைட்டாக சின்ன விக் இருக்கும், மேலே விக்கே இருக்காமல் கூட இருக்கும். ஆனால் அந்த 5 மினிட்ஸ் கேண்டில் எடுத்துகிட்டு நம்ம என்ன நினைப்போம்னா, அந்த 5 நிமிஷத்தில் மார்க்கெட் இங்கே ஆரம்பித்து இப்படி ஒரு நேர்கோட்டில் அப்படி மேலே போயிருச்சு அப்படின்னு தான் நம்ம 5 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். பார்த்ததுக்கப்புறம் அது நமக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அந்த 5 நிமிஷத்தை, ஏன்னா நீங்கள் ட்ரேடிங்குள்ளே உட்காந்துருக்கீங்களா, எல்லாருமே உட்காந்துருக்கீங்களா? யாரும் உட்காராமல் இருந்திருக்கீங்களா? ட்ரேடிங்குள்ளே எல்லாருமே உட்காந்துருந்துருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த ஒரு செகண்ட் எவ்வளோ நீளமானது அப்படின்னு நீங்கள் நல்லா உங்களை நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு செகண்ட் எவ்வளோ நீளமானது அப்படின்னு ட்ரேடிங்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு அது தெரியும். 60 செகண்ட் ஒரு நிமிஷம் ஓடுறதுக்கு உங்கள் மனசுக்குள்ளேயோ அதுவும் எக்ஸ்பைரி டைமில் நீங்கள் எடுத்துகிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அந்த ஆட்டோங்கிறது எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படிங்கிற அந்த நேர்கோட்டிலலாம் அது போயிருக்காது. அது 2 ரூபாவில் இருக்கும், 10 ரூபா போயிருக்கும், நல்லா தான் போயிட்டுருக்கும். 20 ரூபா போகும், திருப்பி அங்கேருந்து 13 ரூபான்னு வரும், திருப்பி 30 ரூபான்னு போகும், திருப்பியும் 25 ரூபா வரும், 40 ரூபா போகும். நம்ம 40 ரூபா போயிருச்சு அப்படின்னு நம்ம என்ட்ரி எடுப்போம், 100 ரூபாய்க்கு போயிருன்னு. 40 ரூபாயில் என்ட்ரி எடுத்துகிட்டு திருப்பி கீழே வந்துடும். நம்ம ஒரு அளவுக்கு மேலே ஹோல்ட் பண்ண முடியாது. நம்ம எப்படியும் லாஸை புக் பண்ணிட்டு 20 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக் பண்ணிட்டு வந்துடுவோம். அங்கேருந்து திருப்பியும் அது 100 ரூபாய்க்கு போயிடும். நடந்திருக்குல்ல உங்களுக்கு? நடந்திருக்குல்ல? நிறையா பேருக்கு நடந்திருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கேண்டியில் நம்ம க்ரீன் கேண்டியில் நம்ம ரேண்டமாக நம்ம சும்மா வெளியிலேருந்து பார்த்தோன்னா அது அப்படி தெரியும். 5 மினிட்ஸ் கேண்டில் இங்கே ஆரம்பித்து அங்கே போயிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ட்ரேடிங்குள்ளே உட்காந்தவங்க அந்த மாதிரி மோஸ்ட்லி பார்க்க மாட்டாங்க. நானும் பார்க்க மாட்டேன். அந்த ஆட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நேர்கோட்டில் நம்மளால் சம்பாரிச்சிட முடியும், ஈஸியாக நமக்கு மணி கிடச்சிரும். இந்த கண்ட்ரோல்லாம், எமோஷன் கண்ட்ரோல்லாம் என்ன சொல்கிறது, பழகணும்னு சொல்லுவாங்க. இப்போது நமக்கு அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸே நமக்கு இருக்காது. இப்போ நான் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லுவேன். நம்ம இயற்கை காட்சிகள் நம்ம எப்படி ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு கிளாஸஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு இசையை எப்படி கேட்கணும், இப்போ இளையராஜா இசையோ இவரோட ஏஆர் ரஹ்மான் இசையோ அனிருத்தோட இசையோ நம்ம கேட்டுடலாம். ஒரு பீத்தோவனோட இசையோ ஒரு மொசாட்டோட இசையோ நம்ம கேட்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு முறையான பயிற்சி தேவை. அந்த பயிற்சி இல்லைன்னா நம்மளால் அதை வந்து என்ன பண்ண முடியாது. கேட்கலாம், சும்மா கேட்கலாம். ஆனால் என்ன சொல்கிறோம், சும்மா வெளியிலேருந்து மார்க்கெட்டை பார்க்குற மாதிரி தான் சும்மா பார்க்குறோம். முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் அதை அனலைஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்களே, இது பாரு 2 ரூபாய்க்கு வந்துட்டு 100 ரூபாய்க்கு போயிடுச்சு, 4 ரூபாய்க்கு வந்து, அது மாதிரி பார்த்துருக்கீங்களா? யாராவது பார்த்துருக்கீங்க தானே? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்து நம்மளோட எண்ணம் எப்படி இருக்குன்னா, ஓகே நம்ம 4 ரூபாயில போனால் 100 ரூபாய்க்கு வெளில வந்துடலாம், 4 ரூபாய்க்கு போனால் 90 ரூபாய்க்கு வெளில வந்துடலாம். இது ஒரு பெரிய நம்மளை நாமளே இந்த சுய ஏமாற்றுன்னு சொல்லுவாங்க, நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற மாதிரி தான். இந்த மாதிரி பெரிய என்ன சொல்கிறது, பயங்கரமான நினைவுகள், பிரச்சனைகள். அந்த விஷயத்துக்கு அப்புறம் தான், சென்னையில் இருக்கும்போது எனக்கு சொன்னதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய நம்பிக்கையே வந்தது எனக்கு. ஓகே இவன் ஒன்று, ஏன்னா எனக்கு தெரியும், அவன் பேசுகிறத வச்சே நம்மளால் சொல்ல முடியும்ல, உண்மையாலுமே இவன் மார்க்கெட்டுக்குள்ளே பெருசாக பண்ணிகிட்டு இருக்கானா. இதெல்லாம் இப்போ ரீசெண்ட் இல்லை, நான் சொல்கிறது கொரோனா அதுக்கு முன்னாடி அந்த டைமில்.
பண்ணிக்கிட்டு இருக்கானா இல்லையா, இவனால் பண்ண முடியுமா? ஏன்னா எங்களுக்கு பெரிய என்ன சொல்கிறது, மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கும் சிம்புக்கு எனக்கு. அப்படிலாம் வந்து அப்போ இருந்த நம்பிக்கையை விட இப்போ இன்னும் நிறையா தான் இருக்குது, கூடிக்கிட்டே தான் போகுது. இந்த ட்ராவலே வந்து எங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, அது என்ன சொல்கிறது, பண்ணலாம் அப்படின்னு தோணும். சில நேரம்லாம் முன்னாடியெல்லாம் இது என்னென்னா அது எப்பவும் போட்டு அந்த எம்டன் மகனில் அந்த பாட்டி சொல்லுவாங்கள்ல, என்னடா இது போட்டு இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அது மாதிரியெல்லாம் பயங்கர நினைவு, அந்த மாதிரி தாட்லாம் நிறையா வரும். இதை விட்டுட்டே வெளில போயிடலாமா வேணாமா. நாங்களாம் அதை விட்டுட்டு முழுசாக வெளியில் போகாததுக்கு காரணம்னா அவன் தான். இவன் இல்லைன்னா நாங்கள் வந்து, ஏன்னா நான் தான் இவனை கொண்டு போய் Intro பண்ணேன். நமக்கு வந்து நம்மளோட ஒருத்தன் வளர்றான்னா நமக்கு யாராக இருந்தாலும் நமக்கு அவன் மேலே ஒரு சின்ன பொறாமை வரும்ல, ஓகே வளர்றான் போல் அப்படின்னு நமக்கு ஒரு பொறாமை வரும்ல. இல்லை இல்லை, ரியாலிட்டியாக சொல்கிறேன். எனக்கு அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அவங்க எப்படி லக்ஸரியாக இருக்காங்க, இந்த மாதிரிலாம் எனக்கு பொறாமை வரும். எனக்கு என்ன மாதிரியான பொறாமை வரும்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே எல்லாத்த பற்றியும் ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஆர்வம் இருக்கும். அப்போ நம்மளை விட எவனா ஒருத்தன் கூட தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னா நமக்கு சின்னதாக அது வந்து ஈகோ டக்குன்னு தொடும். நமக்கு அது என்ன சொல்கிறது, அது பெருசாக நம்ம கொண்டுட்டு போக மாட்டோம், ஆனால் அது தொடும். ஓகே, இவன் நிறையா தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆளால் ஒரு துறையில் தான் நம்மளால் சஸ்டெயின் பண்ண முடியும், ஒரு சாதிக்கவோ ஏதாவது ரெண்டு துறையில் யாராவது சாதிச்சவங்க யாராவது உங்களுக்கு தெரியுமா? யாராவது? ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. யாருங்க? நான் சாதனைங்கிறது வந்து அப்படின்னு சொல்ல வரல. ஓகே, நீங்கள் என்ன சொன்னீங்க? எம்ஜிஆரோட திரைத்துறையோட இதுவும் அரசியலோட சாதனையும் சொல்கிறீங்க. நான் பேசுகிறது வந்து நாலேஜ் சம்மந்தமான விஷயங்கள் சொல்கிறேன். அவங்களோட இப்போ ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டோ, சயின்ஸோ இல்லை மேக்ஸோ கலைகளோ, ரெண்டு துறைகளை கேட்குறேன் நான். என்னென்ன பண்ணியிருக்காங்க அவர்? இல்லை, நான் அந்த மாதிரி கேட்கல, நான் சாதித்தவங்கள கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு கலைகள் ஏதாவது எடுத்துக்கோங்க. ரெண்டு கலைகள் ஏதாவது சொல்லுங்கள். ரெண்டு கலைகள் ஏதாவது சொல்லுங்கள். எதில் எதுலன்னு சொல்கிறீங்க? அவர் சயின்டிஸ்டா? ஆமாம், ஓகே ஓகே. வேறு இல்லை, ரெண்டு துறைகள் ஏதாவது சொல்லுங்கள், ரெண்டு கலைகள் ஏதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம். சும்மா சொல்லுங்கள், யாராவது மைக் யாராவது சொல், சத்தமாக கூட சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கலைகள் ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். கலைகள் சில கலைகள் சொல்கிறேன். இலக்கியம் அப்படிங்கிறது ஒரு கலை தான், ஓவியம் அப்படிங்கிறது ஒரு கலை, நடனம் அப்படிங்கிறது ஒரு கலை, இசைங்கிறதெல்லாம் ஒரு கலை. இந்த மாதிரி கலைகளில் சொல்கிறேன். நீங்கள் இளையராஜாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இளையராஜாவை பற்றி ஒருத்தவங்க ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அவருக்கு ஒரு 10 வயசு அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். 10 வயசு. அப்போது ஒரு சாப்பாட்டுக்கு பசிக்குது அவருக்கு. ஒரு ஹோட்டலுக்கு முன்னாடி போயிட்டு சாப்பாடு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, தட்டு வேணால் கழுவுறியா சாப்பாடு? பாடுவேன், ஆனால் தட்டு கழுவ மாட்டேன். நான் பசியில் கூட சாவேன், ஆனால் இசையை தவிர நான் வேறு எந்த வேலையும் பண்ண மாட்டேன். இது வந்து சமூகத்தில் வந்து ரொம்ப குறைவானவர்களால் தான். ஏன்னா நீங்கள் இப்போது சாதாரணமாக அதை யோசிச்சிட முடியாது. ஒரு சின்ன 7 வயசு பையன், 10 வயசு பையன் பசியில் இருக்கான். ஆனால் எனக்கு இசையை தவிர நான் வேறு எதுவுமே பண்ண மாட்டேன். பண்ணால் இசை, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன், ரெண்டே தான். இளையராஜாவோ வேறு எந்த துறையில் சாதித்தவங்களோ எல்லாருமே பெரிய ஆளாக இருக்கிறாங்க. நாங்கன்னு சொல்லலை, அவன், ஆமாம் அவன் தான் கரெக்டாக இருக்கும். அவன் அவனோட துறையில் ஒரு இளையராஜா ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட கனவு, என்னோடய ஆசையும் கூட. அது வந்து மொத்த தமிழ்நாட்டிலையுமே, நான் ஏன் இளையராஜாவை நான் எக்ஸாம்பிளாக எடுத்து சொல்கிறேன்னா, மொத்த தமிழ்நாட்டிலையுமே இந்த நான் திரைத்துறைக்கு வெளியிலேருந்து நான் சொல்கிறேன், திரைத்துறைக்கு உள்ளே ஒருத்தர் இருந்தார், சொன்னார், தியாகராஜன் குமாரராஜா அப்படின்னு ஒரு டைரக்டர் இருக்கார், தெரியுமா இருக்காது? ஆரண்ய காண்டம், சூப்பர் டிலக்ஸ் அப்படின்னு ஒரு 2 படம் எடுத்திருப்பார். அவர் வந்து ஒரு பேட்டியில் அவர் சொல்லுவார், நீங்கள் இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த வரலாற்றிலேயே தமிழ் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நபர்களை சாதித்தவங்களோட லிஸ்ட்டை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கிக்கிட்டே வரீங்க. ஒரு இப்போது சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேர் முக்கியமானவங்களை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா அதில் வந்து மோகன்லால், கமல், இளையராஜா, எம்எஸ்வி, இந்த மாதிரி ஒரு 10 லிஸ்ட் எடுக்கலாம் இந்தியா முழுக்க. பதேர் பாஞ்சாலியோட டைரக்டர் சத்யஜித் ரே, இந்த மாதிரி ஒரு இந்தியா முழுக்க சேர்த்தா ஒரு 10 பேர் எடுக்கலாம்னா, அவர் சுருக்கி சுருக்கி தமிழ் சினிமாவில் மொத்தமாக சுருக்கி சுருக்கி ஒரே ஒரு ஆள் நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்னா அந்த ஒன்று வந்து இளையராஜா அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். எனக்குமே அந்த கருத்து தான். தமிழ்நாட்டு முழுக்கவே இப்போ இருக்கிற வாழ்கிற ஒரு லெஜண்டில் ஒரே ஒரு ஆள் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு என்னை பர்சனலாக கேட்டிங்கன்னா அது சந்தேகமே இல்லாமல் ராஜா தான். அதனால தான் நான் நம்ம வந்து இந்த யோகத்தில் ஒன்று சொல்லுவாங்க, யோகம் காவேரி வந்து கடலில் போய் கலக்கும். அந்த காவேரி கடக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி சுருக்கி எடுத்துகிட்டு போயிட்டு குடகுமலை தானே காவேரி உற்பத்தி ஆகிற இடம், குடகுமலையில் போய் நம்ம சேர்த்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறது தான் யோகத்தோட ப்ராசஸ். நம்மக்கிட்ட 1000 எண்ணம் இருக்கும், அது எல்லாத்தையும் சுருக்கி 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 கொண்டு வந்து நம்மளோட ஒரே ஒரு தாட்டாக நம்ம கொண்டு வந்து நம்ம நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் யோகத்தை சொல்லுவாங்க, அதை கொண்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. ராஜா அங்கே இருக்கார், ஏற்கனவே அங்கே தான் இருக்கார். அவர் எங்கேயுமே இல்லை, அங்கே தான் இருக்கார். குடகுமலை உற்பத்தி ஆகிற இடத்துக்கு அவர் போயிட்டார். அந்த கடல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே போய் நம்ம குடகுமலைக்கு போகணுங்கிறதா நமக்கு பெரிய ப்ராசஸ்ஸு, நம்ம ஃபைனல் ப்ராசஸ்ஸு. ஆனால் இவரே நான் எனக்கு முன்னாடி, ஆமாம் எனக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி ஒகேனக்கல் அந்த மாதிரி தாண்டி மேலே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் போய் திருப்பியும் ராஜா கிட்டனாவது போகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. Thank you.
Rage bound box உடஞ்சுதா உடையலையா? So கண்டிப்பாக அவரோட ஸ்பீச் கேட்டிருப்பீங்க. பாக்ஸை உடச்சி பெருசாக லிக்விடிட்டி வச்சுட்டாரு. ஸோ அடுத்தது ஷார்ட் கவரிங் தான். ஸோ இப்போ நான் அடுத்தது ஆஃப் பண்ணிடுங்க அந்த மைக்கை. யாராவது பேசுகிறப்ப.